யமுனாலாம் திருந்தவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, உண்மையை சொல்லணும் அப்படின்னா யமுனா திருந்துறதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்றத சொல்லி தான் ஆகணும். ஏன் அப்படின்னா எப்போ பார்த்தாலும் நிவின் காவேரி இவங்க ரெண்டு பேரும் மட்டும் பேசிட்டாங்கன்னா போதும், அவங்களோட மைண்ட் வந்து தப்பாக தான் யோசிக்குது. இவங்க ஏதோ தப்பாக பேசுகிறாங்க, இவங்க வந்து தப்பாக பழகுறாங்க அப்படின்ற மாதிரி தான் யோசிக்குது. ஸோ இதனால தான் சொல்கிறோம் இவங்க திருந்துறதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்றத சொல்லி தான் ஆகணும். ஏன் அப்படின்னா இவங்க மைண்ட் ஃபுல்லாக அழுக்க தான் வச்சிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் ஏன் பேசுகிறாங்க, ஏன் சிரிக்கிறாங்க, எதுக்காக இப்படி பழகுறாங்க, ஸோ இவங்க வந்து கேட்டாலே அவங்க வந்து பதில் சொல்லிட போறாங்க. ஆனா அதை விட்டுட்டு இவங்க படுற சந்தேகம் தான் ரொம்ப பெரிய பின்விளைவை ஏற்படுத்தும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இது என்னைக்கா இருந்தாலும் இது அவங்களுக்கு பிரச்சனை தான், அவங்களுக்கு ஆபத்து தான் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சரி, இன்னைக்கு எபிசோட்ல என்ன நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா விஜய் காவேரிக்கு கால் பண்றாங்க. கால் பண்ணி என்ன சொல்றாங்க அப்படின்னா எனக்கு அம்மா போட்டதெல்லாம் சரியாச்சு, இதுக்கப்புறம் நீங்க வரணும் அப்படின்ற அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி. அதாவது விஜய் இப்ப வரணும் அப்படின்னு சொல்லி அவங்க எதிர்பார்க்கறாங்க போல இருக்குது. சோ அதனால கால்ல வந்து வரணும் அப்படின்னு சொல்லி அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி சம்திங் சொல்றாங்க. ஆனா விஜய் பாத்தீங்கன்னா இவங்க எதிர்பார்க்கறதுக்கு முன்னாடி அவங்க பின்னாடி வந்து நிக்கிறாரு. சோ அப்ப விஜய் வந்து பின்னாடி நின்று காவேரியை கூப்பிடும். காவேரிக்கு செம்ம ஷாக்கு. என்னங்க நீங்க எப்படிங்க இங்க வந்தீங்க, நான் உங்களை என்ன சொன்னேன், வரவேணாம் தானே சொன்னேன், எதுக்கு வந்தீங்க அப்படின்னு சொல்லி ஆரம்பத்துல சத்தம் போட்டாலும் சரி என்ன வரவேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நீ மட்டும் இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லைங்க நீங்க வந்து வந்தீங்க அப்படின்னா ஏமாந்துடக்கூடாது இல்லையா, அதுக்காக தான் நான் இங்க வெயிட் பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொல்லி சமாளிக்கிறாங்க. விஜயும் ஓஹோ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் நார்மலா பேசிக்கிட்டு இருக்காங்க. நல்ல வேளை காவேரி உனக்கு சீக்கிரமே குணமாயிருச்சு, நான் இது குணமாக லேட் ஆயிருமோ அப்படின்னு சொல்லி பயந்துட்டேன், அதே மாதிரி பாப்பாவுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு இன்னும் நிம்மதியா இருக்குது அப்படின்ற மாதிரி விஜய் காவேரி கிட்ட சொல்ல, காவேரி அதே விஷயத்தை தான் சொல்றாங்க. ஆமாங்க நீங்க சொல்றது சரிதான், நானும் கொஞ்சம் பயந்துகிட்டே தான் இருந்தேன், இந்த பிரச்சனையினால பாப்பாக்கு ஏதாவது ப்ராப்ளம் வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயந்துட்டேன். பட் டாக்டர் சொன்னதுக்கு அப்புறம் எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குது, இதனால நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ரொம்பவே சந்தோஷம் ஹாப்பி அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ விஜய் வந்து லாஸ்டா பசுபதியை போட்டு அடி வெளுத்தாங்க இல்லையா, அந்த கதையை சொல்லிக்கிட்டு இருக்காரு. பசுபதியை போட்டு கும்மு கும்முன்னு கும்மி எடுத்தாச்சு காவேரி, இனிமே அவன் விஷயத்துல தலையிட மாட்டான், நம்ம விஷயத்துக்கு வரமாட்டான் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சொல்லிக்கிட்டு பேசிக்கிட்டே இருக்கும்போது பாத்தீங்கன்னா விஜயோட கையை பிடிச்சு பாக்குறாங்க, விஜய்க்கும் அம்மா போட்டிருக்குது. இதை பார்த்து காவேரிக்கு வந்து செம்ம ஷாக்கு. ஏன்னா காவேரி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல இப்படி ஒரு சம்பவம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க ரொம்பவே அதிர்ச்சி ஆயிட்டாங்க அப்படின்றத இந்த இடத்துல பதிவு பண்ணி தான் ஆகணும். உடனே கேட்குறாங்க, என்னங்க இது, நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன், நீங்க என்ன பண்ணி வச்சிருக்கீங்க, உங்களுக்கு எப்படி இந்த விஷயம் நடந்தது அப்படின்ற மாதிரி கேட்க காவேரியே சொல்லிட்டாங்க. ஏன்னா அவங்களே கேள்வி கேட்டு அவங்களே இப்போ பதில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு கோவத்தில் இருக்காங்க. நான் ஆரம்பத்திலே சொன்னேன் இங்கே வராதிங்க வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் தான் ஸ்ட்ரிக்டாக இருந்திருக்கணும் போல இருக்கு, நீங்கள் என்னதான் சொல்லியிருந்தாலும் உங்களை இந்த இடத்துக்கு விட்டுருக்க கூடாது அப்படின்ற மாதிரி அவங்க ரொம்ப கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜய்க்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தம். அதே மாதிரி ரெண்டு பேரும் பேசுகிறாங்க, இனிமேல் நீங்கள் இங்கே போகக்கூடாது, நீங்கள் இங்கே தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி காவேரிட்ட சொல்ல, ஏய் நான் எப்படி காவேரி இங்கே இருக்க முடியும், நல்லா யோசிச்சுப்பாரு, நீ நினைக்கிறது நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைங்க நீங்கள் நடக்கும், இல்லை அப்படின்னா நீங்கள் கெஸ்ட் ஹவுஸ் போங்க, நான் அங்கே வர்றேன் அப்படின்ற மாதிரி காவேரி சொல்கிறாங்க. அப்போது விஜய் கேட்குறாரு, இதெல்லாம் எப்படி காவேரி, இதெல்லாம் நடக்குமா அப்படின்ற மாதிரி கேட்க, நடக்குங்க, நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதீங்க, நான் வந்து உங்களை பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. ஸோ எப்படி பார்த்துக்க போகிறீங்க காவேரி அப்படின்ற மாதிரி விஜய் கேட்க, அதை பற்றிலாம் நீங்கள் ஏன் யோசிக்கிறீங்க, அதை பற்றிலாம் நீங்கள் எதுவுமே யோசிக்காதீங்க, நானே பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியல விஜய்க்கும். உடனே அதை கிளிக் பண்ணி அந்த ஃபோட்டோ எடுத்து டாக்டருக்கு அனுப்பி கேட்போம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. விஜயும் சொல்கிறாரு, நீ பதட்டப்படாத, முதல்ல டாக்டர் வந்து இது அதுதானா அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணிக்கிறட்டும், அதுக்கப்புறம் நம்ம எதுவாக இருந்தாலும் பேசுவோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ஓகே கன்ஃபார்ம் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டருக்கு மெசேஜ்லாம் போட்டால் டாக்டரும் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, ஆமாம் இது அம்மா தான் அப்படின்ற மாதிரி சொல்லவும் காவேரி உடனே திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் படித்து படித்து சொன்னேன், நான் ஒரு லோசு, நீங்கள் வந்து வரக்கூடாது அப்படின்னு சொல்லியும் வந்தீங்க இல்லையா, நான் உங்களுக்குள்ள அப்படியே அனுப்பிச்சி வச்சிருக்கணும், நான் தான் தேவையில்லாமல் தப்பு பண்ணிட்டேன், நான் தான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க. விஜய் சொல்கிறாரு, பரவாயில்ல காவேரி, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஒரு வாரம் தானே, எப்படியும் அதுவாக சரியாயிர போகுது, இதுக்கு எதுக்காக நீ இவ்வளோ டென்ஷன் ஆகுற, இவ்வளோ டென்ஷன் ஆகணும் அப்படின்ற அவசியமே கிடையாது, பாப்பா வேற இருக்கா, நீ எதுவும் டென்ஷன் ஆகாத அப்படின்ற மாதிரி அவர் எடுத்து சொல்கிறாரு. ஆனாலும் காவேரி வந்து கேட்குற மாதிரியே இல்லை. ஏன்னா காவேரி ரொம்பவே அப்செட் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா எப்படியாவது வீட்டில் இருக்கிற எல்லார்ட்டையும் பேசி நான் சீக்கிரமே உங்க கூட வந்து தங்குற மாதிரி பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அண்ட் மறுநாள், அதாவது அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா காவேரிக்கு ஒரு பெரிய ஆர்டர் ஒன்று வந்திருக்குது, அப்பள ஆர்டர். அப்போ அவங்களுக்கு ஒரு ஆள் பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு பேர் வெளியே இருந்து வர்ற மாதிரி அவங்க ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அவங்க இன்னைக்கு வர்றதா பேசிக்கிட்டு இருக்கும்போதே அவங்க ரெண்டு பேரும் வர்றாங்க. அக்கா வந்துட்டீங்களாக்கா, எனக்கா ரெண்டு பேர் தான் வந்திருக்கீங்க, மிச்ச ஆட்கள்லாம் எங்க அப்படின்ற மாதிரி காவேரி கேட்க, இல்லைப்பா அவங்க இனிமே தான் வருவாங்க, அவங்க வேற வேலை இருக்குதான், ஸோ அதை முடிச்சுட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் கட்டாயம் வந்துருவாங்கப்பா அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, ஓகேக்கா நீங்கள் வந்து தண்ணியெல்லாம் எடுத்து நீங்கள் ரெடி பண்ணுங்க, ஸோ அடுத்து என்ன செய்யணும் அப்படின்றத நான் வந்து சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி காவேரி சொல்கிறாங்க. அவங்களும் போய் அவங்க என்னென்ன விஷயங்கள் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இங்கே காவேரியோட அம்மாவுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ என்ன செய்யறதுப்பா, நல்லா ஓரளவுக்கு பிஸ்னஸ் இப்போ தான் கிளிக் ஆயிருக்குது, நம்ம நல்லா லெவலுக்கு முன்னேற்றி கொண்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி அவங்களும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் அவங்களுக்குள்ள ஒரு சின்ன வருத்தம் இருக்க தான் செய்யுது. ஸோ கங்கா இருக்காங்க. கங்கா வந்து காவேரி இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது யமுனா வந்துடுறாங்க. யமுனா வந்து என்னக்கா என்னாச்சுக்கா, ரொம்ப உனக்கு பெயினாக இருந்ததா, எப்படிக்கா இருந்தது, அம்மா போட்டிருந்தது அப்படின்னு சொன்னாங்க, வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, ஸோ அதனால தான் என்ன வர முடியல அப்படின்ற மாதிரி சொல்லி யமுனா அவங்களோட தரப்பு நியாயத்தை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. காவேரி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பரவாயில்லப்பா ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன்க்கா இவ்வளோ தழும்பா இருக்குது, ரொம்ப பெயினாக இருந்ததுக்கா அப்படின்னு சொல்லி அவங்களும் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. காவேரியும் அதற்கான பதிலை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ காவேரிக்கு அவங்க பிளான் நடக்கணும், ஏன்னா எப்படியாவது வந்து வெளியே போகணும் அப்படின்னு சொல்லி விஜயை பார்த்துக்கணும் அப்படின்னு முடிவெடுத்துட்டாங்க. அப்போ அந்த விஷயம் நடக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அவங்க யோசிக்கிறாங்க. ஸோ அப்போ நம்ம ஒரு இன்டர்ன்ஷிப் இருக்குது அப்படின்னு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஏம்மா இது வந்து எங்களுக்கு தொழில் வந்து ஒரு இடத்துல சொல்லித்தராங்க, ஒரு வாரம் போனோம் அப்படின்னா கண்டிப்பாக நிறையா விஷயங்கள் கற்றுக்கலாம், நம்ம அடுத்த லெவலுக்கு ப்ரொமோட் ஆகணும் அப்படின்னா இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கற்றுக்கிடணுமா, நான் வேணா அங்கே போயிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க அம்மா இருந்துக்கிட்டே, இப்போ தான் உனக்கு அம்மா போட்டதே சரியாக இருக்குது, ஆனால் அதுக்குள்ளே நீ போயிட்டு வரேன் அப்படின்னு சொன்னால் என்னடி அர்த்தம், என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம் மனசில், அப்படிலாம் போக முடியாது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல, இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லைம்மா இது போனால் நமக்கு தான் நல்லது, நாளைக்கு நம்ம பிஸ்னஸை பெரிய அளவுக்கு ப்ரொமோட் பண்ணுறோம் அல்லது பெரிய அளவுக்கு கொண்டு போகிறோம் அப்படின்னா இது நமக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுமா, நான் கண்டிப்பாக போய் தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
ஆனாலும் வீட்டில் உள்ள யாருமே விட மாட்டேங்கிறாங்க. இல்லைம்மா நீ போக வேண்டாம், இப்போ தான் உனக்கு அம்மா போட்டிருக்கல, அதுக்குள்ளே நீ எதுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி ஆட்டம் போடுற, ஸோ அதெல்லாம் இப்போதைக்கு வேணாம், பார்த்துக்கலாம், உன்னை போகவே வேணாம் அப்படின்னு சொல்லலை, நீ இதுக்கப்புறம் கூட போ, ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது, ஆனால் இப்போ நீ போக வேணாம் அப்படின்ற மாதிரி ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. காவேரிக்கு இப்போ என்ன செய்யறதுன்னே தெரில. ஆனால் விஜயை பார்த்துக்கிறதுக்காக நான் வரேன்னு வேற சொல்லிட்டாங்க. பட் எப்படியாவது இங்கேருந்து போகணும் இல்லையா, ஸோ என்ன செய்யறதுனே தெரில. அதுக்கு ஒரே ஆப்ஷன் நிவின் தான் அப்படின்றத அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்போது நிவினை கூப்பிட்டு வந்து பேசுகிறாங்க. நிவின் எனக்கு நீங்கள் ஒரு உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிவின்கிட்ட கேட்குறாங்க. நிவினும் என்ன காவேரி சொல்லு அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு, ஓ இவ்வளோதான் விஷயமா, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நான் பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஸோ இவங்க ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா யமுனா வந்துட்டாங்க. ஸோ யமுனா வந்து அப்படியே முறைக்க முறைக்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும் பேசுகிறத. எதுக்காக இவங்க ரெண்டு பேரும் இப்படி ரிக்வஸ்ட் பண்ணி இப்படி குலையிறாங்க, ஸோ சம்திங் ராங். ஸோ அதுதாங்க அவங்க கண்ணில் தெரியுது. நம்ம தமிழில் வச்சுருக்கோம். அவங்க கண்ணில் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் தப்பாக பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரி தான் ஆக்சுவலி அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. அப்படி தான் அவங்க ஃபீல் பண்ணுறாங்க, அப்படி தான் அந்த விஷயத்தை பார்க்குறாங்க. ஸோ ரெண்டு பேரும் பார்த்தா அப்படியே கக் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி இவங்க கண்ணுக்கு மட்டும் அப்படியே அழகாக தெரியுது. ஸோ எது எங்கே போய் முடிய போகுது அப்படின்னு சொல்லி தெரியல. இவங்க திருந்தனும் இல்லை அப்படின்னா அவங்க வந்து உண்மையை சொல்லணும். அந்த மாதிரி கன்சீவாக இருக்கிறாங்க, விஜயோட குழந்தைய வந்து காவேரி வயிற்றுல சுமந்துக்கிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி இவங்க உண்மையை சொல்லணும். நிவினாவது போய் உண்மையை சொல்லலாம். யமுனா வந்து சந்தேகப்படுறாங்க அப்படின்னா சரிம்மா நான் உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்கிறேன், நீ யாருக்கிட்டையும் சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு அந்த சந்தேகத்துக்கு எப்பயும் முற்றுப்புள்ளி வச்சிருக்கலாம். ஆனால் தேவையில்லாமல் நான் வந்து காவேரிக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றுறேன், விஜய் தான் எல்லாருக்கிட்டையும் சொல்லணும், ஸோ நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி இருக்கிறதுனால இது வந்து எவ்வளோ பெரிய பிரச்சனை ஏற்படுத்துதுன்னு பாருங்களேன். இது எங்கே போய் நிற்க போகுது அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா தெளிவாக தெரியுது, இது வந்து பெரிய ப்ராப்ளமாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்றது மட்டும் ரொம்ப தெளிவாக தெரியுது. ஸோ இது எங்கே போய் விட போகுது அப்படின்னு சொல்லி தெரியல. பார்க்கலாம் இந்த பிரச்சனை என்ன நடக்குது, எப்படி நடக்குது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். Thank you for வாட்சிங். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனி அடுத்த வாரம் எபிசோட் இன்னும் நல்லா இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். முழுக்க முழுக்க நம்ம காவேரி விஜய் இவங்க ரெண்டு பேர் சம்மந்தப்பட்ட சீன் மட்டும்தான் நடக்க போகுது. ஏன்னா காவேரி விஜய் வந்து அவங்க கெஸ்ட் ஹவுஸில் போய் தங்க போகிறாங்க அப்படின்னா ஒரு பயங்கரமான ரொமான்டிக் சீனாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. பார்க்கலாம் அடுத்த எபிசோடில் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. Thank you for வாட்சிங்.